இந்த கூவாகம் திருவிழா போனதுலேருந்தே வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டேன். அழகா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, பொண்ணு மாதிரி இருக்கீங்க, அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியா இருக்குது.
நீங்க பேசாம அந்த மிஸ் கூவாகம் காம்படிஷன்ல கலந்துருந்தீங்கன்னா, நீங்க டைட்டில் வின் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி.
எல்லாருமே அது கூட சொல்லியிருந்தாங்க. அது நீங்க கூட இப்ப நீங்க ஸ்டேஜ் ஏறி இருக்கலாம், கண்டிப்பா நீங்க தான் வின் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க.
Will you marry me அப்படின்லாம் கேட்குறாங்க.
எஸ், அது கூட பார்த்தேன்.
அதெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன். ஓகே, எல்லாத்தையுமே லவ் பண்ணலாம் இல்லையா, அன்பு தானே, லவ் you all அப்படின்னு சொல்லிட்டேன். நான் வந்து 16 வயசுலலாம் வீட்டை விட்டு ஓடிட்டேன். 18 வயசுல வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். 20 வயசுல மார்பக சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். பம்பாய்க்கு போனேன். பூனா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு, பம்பாயில பூனா, மகாராஷ்டிரால பூனான்னு ஒரு இடத்துக்கு போனேன். ஸோ அங்கே போகும்போது அங்கே என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு. ஆண் உடையாக இருக்கும் போது இருந்த சேஃபுக்கும், ஸோ பெண் உடை அணிஞ்சு போகும்போது இருக்கிற அன்சேஃபுக்கும் நிறைய வந்து ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. பாலியல் தொந்தரவாக இருக்கட்டும், சீண்டல்களாக இருக்கட்டும், கேலி கிண்டல்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஆளானேன் நானும் அந்த இடத்துல.
எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
என்ன பண்ண முடியும், பல்ல கடிச்சிட்டு தான் போய் ஆகணும் இல்லையா? நீ இன்னும் இப்படி தானே, என்ன ரொம்ப சீன் போடுற, வா எவ்வளோன்னு சொல்லு, தொடுறது, தொடக்கூடாத இடத்தங்களெல்லாம் தொட வர்றது.
அப்போ ஃபீல் பண்ணீங்களா?
யாசகம் கேட்கும் போது என்ன நல்லா அழகா வெள்ளையாக தானே இருக்க, ஏன் நீ வந்துட்டு கை காலும் நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி ஏன் கேட்குற, போ நல்லா போ, உங்கள் ஆளுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, இல்லைன்னா உன்னோடது எப்படியோ பொழப்புகள்லாம் இருக்குல்ல, அதில் போய் பொழைக்க வேண்டியது தானே, ஏன் இந்த மாதிரி பண்ணுற, உன் அழகுக்கெல்லாம் உனக்கு அவ்வளோ தருவாங்க இவ்வளோ தருவாங்கன்னு அந்த மாதிரி கேலி கிண்டல்கள் பண்ணுவாங்க. இதோட வலிகளும் வேதனைகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஒரு சர்ஜரி பண்ணுறதுங்கிறது சும்மா இல்லை, போனோன்னா போயிட்டு நம்ம பண்ணோன்னா இப்படி ஆயிட முடியாது. இது ரொம்ப பெரிய வலி. எவ்வளவோ திருநங்கைகள் இன்னைக்கு சொல்கிறேன், இவ்வளோ பெரிய சர்ஜரி பண்ணி உங்க முன்னாடி வந்து அவங்க நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கொடுங்க. ஸோ அதோட வலிகள், வேதனைகள், அதில் வர்ற இரத்த துளிகள்லாம் பார்த்து நான் எவ்வளோ கண்ணீர் விட்டுருக்கிறேன். அப்படி கண்ணீர் விட்டு நான் வரும்போது நீங்கள் அசால்ட்டாக எங்களை பார்த்தோன்னே இந்த மாதிரி பொட்டை ஏ பொட்டை 9 உசுன்னு சொல்லிடுறீங்க. ஆனால் அதை நாங்கள் வர்ற வழி கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணி வர்ற வழியோட ஸ்ட்ரகிள் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பொண்ணுங்களுக்கு சேஃபாக இருக்கா ஃபஸ்ட்டு? இல்லைங்கும் போது எங்களுக்கு எந்த இடத்துல சேஃபாக இருக்கும்?
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கு இப்போ? பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கீங்க நீங்க எங்க பார்த்தாலுமே.
ஆமாம், இப்போ நான் அந்த கூவாகம் திருவிழா போனதுலேருந்தே வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டேன். வீடியோ போஸ்ட் பண்ணதில் அந்த சாரியோட இதை பார்த்த பிறகு எல்லாருமே பார்த்து எனக்கு நிறைய அப்ரோச் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
அழகாக இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, பொண்ணு மாதிரி இருக்கீங்க, அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆனா நிறைய பேர் அந்த ஒரு காம்ப்ளிமெண்ட் எல்லாம் கொடுக்குறாங்கல்ல, நீங்க வந்து ஒரு பொண்ணு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அது ஃபர்ஸ்ட் கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு?
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து எடுத்ததே வந்து இதுக்காக தான். சரி, ஒருத்தவங்க நம்மளை பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லுவாங்களா அப்படின்னு கேட்குறக்காண்டி தான். அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் எங்களோட கோவில், எங்களோட கூத்தாண்டவர் திருவிழா கோவிலில் அந்த அந்த கோவில் திருவிழால என்ன சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு.
நீங்க பேசாம அந்த மிஸ் கூவகம் காம்படிஷன்ல கலந்துருந்தீங்கன்னா, நீங்க டைட்டில் வின் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி.
எல்லாருமே அத கூட சொல்லியிருந்தாங்க. அது நீங்க கூட இப்ப நீங்க ஸ்டேஜ் ஏறி இருக்கலாம். கண்டிப்பா நீங்க தான் வின் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. பரவால்ல, மக்களோட ஆதரவு என்னைக்குமே நம்மளுக்கு வேணும். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா நம்ம ஏறிடலாம் அப்படின்னு இல்ல, இல்ல, சும்மா சொல்றேன்.
அப்படியா? உங்களுக்கு அந்த ஐடியா எல்லாம் இல்லையா?
எனக்கு ஃபர்ஸ்ட்டு சின்ன வயசுல இருந்துச்சு.
சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
எப்பன்னா, நான் சர்ஜரி பண்ண அந்த புதுசுல இருந்துச்சு. அப்போலாம் கொஞ்சம் இந்த மாரிலாம் கேள்விப்படுவேன். <tsk> கூவாக திருவிழா இருக்கு, ஸ்டேஜ் இருக்கு, அழகி போட்டிகள் நடக்குதுன்னு சொல்லிட்டு.
ஓகே.
அப்ப எனக்கு அங்க போனாலும் சொல்லுவாங்க, "நீ ஏறலாம்ல, நீ ஏறலாம்ல" அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த டைம்ல எனக்கு டைம் கிடைக்கல ஏறுறதுக்கான அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்காம போயிருச்சு. ஸ்டில் இப்போ போய் ஏறணுமா அப்படிங்கிற மாரி. அதான் சொல்லிட்டாங்களே எல்லாருமே. அழகின்னு நம்மளுக்கு பட்டம் குடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அங்க போய் ஏறி அழகி பட்டமா வேணான்னு விட்டுட்டேன்.
பட்டம் வேணாம், சொன்னதே போதும் அப்படின்னு. பட் ஆனா ட்ரை பண்ணலாம் நீங்க.
இதே போதும். மக்களோட ஆதரவுகளே போதுமானது.
ஆனா ட்ரை பண்ணலாம் நீங்க.
எஸ், ட்ரை பண்ணலாம். பார்க்கலாம்.
இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். Will you marry me அப்படின்லாம் கேட்குறாங்க.
<laughs> எஸ், அது கூட பார்த்தேன்.
அதெல்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன், பார்த்தேன். நெறைய இது பார்த்தேன். பட் ஓகே, எல்லாத்தையுமே லவ் பண்ணலாம் இல்லையா? அன்பு தானே. லவ் you all அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஓகே. சில பேர் சீரியஸ் எல்லாம் கேட்குறாங்க, பொண்ணு கேட்க வரவாலாம் கேட்டாங்க.
ஓ! அப்படிலாம் கேட்குறாங்களா?
ஆமா.
எனக்கு தெரியல. அதெல்லாம் நான் பார்க்கல. லவ் you அக்கா அந்த மாரி சொல்லுவாங்க. நானும் தம்பிங்கள லவ் பண்ற மாரி லவ் you டா தம்பி அப்படின்னு சொல்றேன். அவ்வளோதான்.
நிறைய பேர் கேட்குற கேள்வி தான், நீங்கள் ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் யாருப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான், யார் நீங்கள், அனு யார்? நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு தெரியும்.
எஸ்.
ஆர்டிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, எப்படி இந்த ஃபீல்டுள்ள வந்தாங்க?
நான் வந்து அனு. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் பிறந்த ஊர் வந்து கோயம்புத்தூர். நான் இப்போ இங்க வாழ்ற ஊர் வந்து சென்னை. நான் இங்க வந்து இதுக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கும் சென்னைக்கும் முன்னாடி நான் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது, அதாவது ஒரு பையனா இருக்கும்போது, நான் ஜர்னி பண்ணி போன இடம் தான் பாம்பாய். பம்பாய்க்கு போனேன். பூனா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பம்பாயில பூனா மகாராஷ்டிரால பூனான்னு ஒரு இடத்துக்கு போனேன். ஸோ அங்க போகும்போது அங்க என்னோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மொழி தெரியாத ஒரு இடத்துக்கு போறேன். ஸோ நம்ம போறது ஒரு வட மாநிலம். ஸோ அங்க வந்து எனக்கு மொழியோட பிரச்சனை ரொம்ப பெருசா இருந்துச்சு. நான் இருக்கக்கூடிய அந்த என்னோட சமூக இனத்த, அதாவது எங்களோட திருநர் சமூகம் மட்டும் தமிழ் பேசுறவங்க இருக்கிறாங்க. மத்தபடி எல்லாமே வெளியில வந்து மராட்டியர்கள். ஏன்னா அது மகாராஷ்டிரா. ஸோ மராட்டிய மாநிலம்னால மகாராஷ்டிரால மராட்டியமும், வடமொழியான ஹிந்தி மட்டும் தான் அங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மொழியில வந்து என்னோட என்னோட தமிழ் மொழி நான் இப்ப போய் நான் பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு அது வந்து பிரச்சனையா இருந்துச்சு. ஒரு இடத்துக்கு போய் எதுவும் வாங்க முடியாது. ஒரு பொருள் கேட்க முடியாது. ஸோ அந்த நேரத்தில வந்து நான் ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டேன் தான். அது உணவுகளா இருக்கட்டும், மொழிகளா இருக்கட்டும், ஒரு சில பேர வந்து நம்ம பார்க்கக்கூடிய பார்வைகளா இருக்கட்டும், அதுல கூட எனக்கு ரொம்ப வந்து நான் கஷ்டப்பட்டேன் தான். ஸோ அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டப்பட்டு தான் நான் அங்கருந்து ஒரு 13, 14 வருஷம் நான் அங்கேயே வந்து இருந்தேன்.
ஓகே.
சர்ஜரி எல்லாமே எனக்கு அங்க தான். இங்க நான் தமிழ்நாட்டுல எதுவுமே பண்ணிக்கல. என்னோட எல்லா சர்ஜரியுமே நான் பம்பாயில தான் பண்ணிக்கிட்டேன். பூனால தான் பண்ணிக்கிட்டேன்.
எந்த ஏஜ்ல நீங்க ரியலைஸ் பண்ணீங்க?
18 நான் வந்து 16 வயசுலலாம் வீட்ட விட்டு ஓடிட்டேன். 18 வயசுல வந்து சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். 19 வயசு 20 வயசுல மார்பக சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். ஸோ பண்ணிக்கிட்ட பிறகு சென்னைக்கு வந்து 15 அங்கேயே இருந்தேன். அங்கேயே ஒர்க் பண்ணேன். அதான் எப்பவும் போல யாசகங்கள் கேட்டேன். அதுக்கப்புறம் வந்து கல்யாண நிகழ்ச்சி, ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா, எங்கள வந்து அங்க வடமாநிலங்கள்ல எப்படின்னா, எங்கள ஒரு தெய்வமா தான் வந்து பாவிப்பாங்க. இங்க அப்ப வந்து தமிழ்நாட்டுல வந்து அந்த அளவுக்கு திருநங்கைகளோட மோகங்கள் தெரியாம இருந்துச்சு.
ம்.
இவங்க எப்படி அந்த மாரி இதெல்லாம் தெரியாத காலகட்டத்தில, அங்க வந்து எங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் இருந்துச்சு.
ம்.
இவங்க வந்தா நம்ம வீடு நல்லாருக்கும்.
ஓகே. ம்.
இவங்க வந்து ஆசீர்வதிச்சாங்கன்னா நம்ம ஃபேமிலி நல்லாருக்கும்னு சொல்லி வடமாநிலர்கள் வந்து எங்கள வந்து ஒரு தெய்வமா பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு பீரியட்ல வந்து நாங்க அங்க வந்து அந்தோட ஃபங்ஷன்ல கலந்துக்கிட்டோம்.
ம். ஓகே. ம்.
ஸோ கலந்துக்கிட்டு அங்க இருக்கிற அந்த இதில தான் நான் கொஞ்சம் வந்து ரன் பண்ணிட்டுருந்தேன்.
ஓகே.
மொழிகள் எனக்கு கஷ்டப்பட்டாலுமே, உணவு பழக்கங்கள் எனக்கு கஷ்டம் இருந்தாலும், என்னோட உடல் அமைப்பு பிளஸ் நான் ஆசைப்பட்ட என்னோட துணி கிடைக்கும்போது, எனக்கு இதெல்லாம் பெருசா தெரியல என் கண்ணுக்கு முன்னாடி.
ம்.
எனக்கு இது மட்டும் தான் இருந்துச்சு.
ஓகே.
ஆகணும், மாறணும் அவ்வளோதான்.
ம்.
அது எங்க இருந்தாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ஆனா அந்த ஃபீல் எப்படி இருந்தது எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அங்க போயிட்டோம். நமக்கு பிடிச்ச மாரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்துக்கிறோம் அப்படிம்போது, அப்போ ஃபர்ஸ்ட் டைம் போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி பார்த்துருப்பீங்கல்ல?
பண்ணிட்டு போக்குறோம், போறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அப்பா! ஆடை சுதந்திரம் அப்படிங்கிற மாதிரி, இப்ப என்னோட ஆடை நான் போட்டுட்டேன்ப்பா, எனக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி. அத ரொம்ப நாள் நம்ம போய் நான் கஷ்டப்பட்ட மாரி, ஆங்கிலேயர்கள் கிட்ட கஷ்டப்பட்ட மாரி எனக்கு அந்த துணி இருந்துச்சு.
ம்.
ஒரு ஆண் உடை போட்டிருக்கும்போது. அத அப்படியே தூக்கி கழட்டி எறிஞ்சிட்டு, எனக்கு இந்த பெண் உடை உணர்த்தும்போது தான், நான் ஒரு பெண்மையை உணர்ந்து, அப்பா சாட்டிஸ்ஃபைட் அப்படிங்கிற மாரி இருந்துச்சு.
ம். ம். ஓகே. ம். ஓகே.
அதுக்கப்புறம் தான் எனக்கு <tsk> அந்த பெண் உடை போடுறது மட்டும் பெருசு கிடையாது.
ம்.
அத நம்ம வெளியில போயி, அங்க இருக்கிற மக்கள் கிட்ட போய் நான் அத போய் இது பண்றதுக்குள்ளயே நான் படுற கஷ்டம் அது மேல இருந்துச்சு.
ம்.
ஆண் உடையா இருக்கும்போது இருந்த சேஃப்க்கும், ஸோ பெண் உடை அணிஞ்சு போகும்போது இருக்கிற அன்சேஃப்க்கும் நெறைய வந்து ஸ்ட்ரகிள் இருந்துச்சு.
ம். என்ன மாரி அன்சேஃப்லாம் ஃபீல் பண்ணீங்க நீங்க?
அதுதான் சொல்றேன். பாலியல் தொந்தரவா இருக்கட்டும், சீண்டல்களா இருக்கட்டும், கேலி கிண்டல்களா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஆளானேன் நானும் அந்த இடத்துல.
ம். ம். ம்.
இங்க தமிழ்ல சொல்றாங்க, அங்க ஹிந்தியில சொல்லப் போறாங்க. அவ்வளோதான் டிஃபரண்ட். அந்த மாதிரி தான்.
ஓகே.
இங்க எப்படி எங்களுக்கு வந்து அடைமொழி வச்சு கூப்பிட்டு எங்கள கேலி கிண்டல்கள் செய்யப்படுறாங்களோ, அதே அடைமொழிகள் அங்கேயும் இருக்குது.
ம்.
அங்கேயும் கிண்டல் செய்யப்பட்டாங்க.
ம்.
எங்களுக்கு பாலியல் தொந்தரவுகள் செய்யப்பட்டுச்சு.
ம்.
அத சும்மா சொல்லவே வேணாம். வடமாநிலம் வேற.
ம்.
தெரியாத மொழி ஊர்ல போய் இருக்கிறனால, அங்கேயும் எனக்கு அந்த தொந்தரவுகள்லாம் இருந்துச்சு. பாலியல் தொந்தரவா இருக்கட்டும், அந்த சீண்டல்களா இருக்கட்டும், கேலி கிண்டல்களா இருக்கட்டும், அது எல்லாமே இருந்துச்சு.
ம். ஓகே. அது ரொம்ப அருவருப்பாகவும், ரொம்ப கூச்சமாகவும், ரொம்ப கோவமாவும் இருந்திருக்கும்ல?
Yes, yes, yes.
எப்படி ஹேண்டில் பண்ணீங்க?
என்ன பண்ண முடியும்? பல்ல கடிச்சிட்டு தான் போய் ஆகணும் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட வாய்ஸ் ரைஸ் பண்ணி பார்ப்பேன். ஏதாவது பண்ணி பார்ப்பேன். என்னால முடிஞ்ச அளவுக்கு என்னோட கோவங்கள வெளிப்படுத்துவேன்.
ம்.
முடியாத பட்சத்தில நான் அமைதியா போயிருவேன்.
லைக் என்ன மாரி கேலி கிண்டல்கள் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணி வந்திருக்கீங்க?
"நீ என்ன இப்படி தானே?
ம்.
என்ன ரொம்ப சீன் போடுற?
ம்.
வா! எவ்வளோன்னு சொல்லு."
ஓகே.
தொடுறது.
ம்.
ரேண்டமா ஒரு பொண்ணு மேல கை வச்சுருவீங்களா? ரேண்டமா வந்து அப்படியே கை வைக்கிறது.
ம்.
முதுகு மேல கை வைக்க வர்றது.
ம்.
தொடக்கூடாத இடத்தங்களெல்லாம் தொட வர்றது.
ம்.
ப்ளஸ் வந்துட்டு கைய புடிச்சு இழுக்கிறது, கேலி கிண்டல்கள் பண்றது.
ம். ம்.
என்ன நீ அப்படியா? நீ இப்படி தானே என்ன ரொம்ப நடிக்கிற, பொண்ணு மாரி நடிக்கிற.
ம். ம்.
பொண்ணு மாரி நடிச்சா நீ பொண்ணாயிர முடியுமான்னு கேட்கறது.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஆண்மகனுக்கு கூட அவனுக்கான ஒரு தன்மானம்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
கரெக்ட்டுங்களா? அவங்களுக்கு கூட அவங்க பர்மிஷன் இல்லாம ஒரு ஆண போய் நம்ம கைய புடிச்சு இழுத்து நம்ம பண்ண முடியுமா?
ம். ம்.
முடியாதுங்கும்போது, நான் இப்படி மாறியிருக்கேன்னா எனக்குன்னு ஒரு தனி ரெஸ்பெக்ட் இருக்கு. ஸோ அத கேட்கிறோம் அவ்வளோதான்.
ரொம்ப ஒரு டார்க் ஃபேஸ்ல இருந்து தான் இப்போ வந்திருக்கீங்கன்னு நெனைக்கிறேன்.
எஸ், எஸ்.
பட் அந்த யாசகம் வாங்குறது அந்த மாரியும் நீங்க போய் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது, என்னடா நம்ம லைஃப் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி இப்போ அது அப்போ ஃபீல் பண்ணீங்களா?
யாசகம் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, "நல்லா அழகா வெள்ளையா தானே இருக்க.
ம்.
ஏன் நீ வந்துட்டு கை காலும் நல்லா தானே இருக்கு. ஏன் இப்படி ஏன் கேட்குற?
ம்.
போ நல்லா போ. உங்க ஆளுங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இல்லன்னா உன்னோடது எப்படியோ பொழப்புகள்லாம் இருக்குல்ல. அதில போய் பொழைக்க வேண்டியது தானே. ஏன் இந்த மாரி பண்ற? உன் அழகுக்கெல்லாம் உனக்கு அவ்வளோ தருவாங்க, இவ்வளோ தருவாங்கன்னு" அந்த மாரி கேலி கிண்டல்கள் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு கேள்விக்கு கூட நான் உள்ளாயிருக்கிறேன். ஸோ அதெல்லாம் ரொம்ப மனசு வந்து கஷ்டமா இருக்கும்.
ம்.
ஐயோ! என்ன இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. வீட்டுக்கே போயிரலாம்டா அப்படின்னு யோசிச்சீங்களா?
ம். இருந்திருக்கு ஒரு நேரத்தில போயிரலாமா? வீட்டுக்கே போயிரலாமா? அப்படிங்கிற நிலைமைலாம் வந்திருக்கு. ஸ்டில் ஆனாலும் என்ன பண்றது?
ம். ம்.
விருப்பப்பட்ட ஒரு ஆடை, விருப்பப்பட்ட ஒரு உடம்பு, அந்த அமைப்புகள மாத்திக்க விருப்பம் இல்லாதது.
ம். ம்.
இறந்தாலும் இப்படிதான் சாகணுமோ தவிர, எனக்கு அந்த மாரி சாக பிடிக்கலங்கிற மாரி ஒரு இதுல இருந்தேன்.
ஓகே. ஆனா சர்ஜரிக்கே வந்து நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட் தேவை இல்லையா?
அறுவை சிகிச்சைகள் செய்யறதுக்கெல்லாம் பணம் அதிகமாவே அந்த நேரத்தில இருந்துச்சு.
ஓகே.
ஸோ இப்ப தான் கவர்மெண்ட் வந்து நெறைய சலுகைகள் குடுத்துட்டாங்க அதுக்கு கூட.
ம். ம்.
அறுவை சிகிச்சையா இருக்கட்டும், எதுக்கா இருந்தாலுமே எங்களுக்கு நெறைய இப்ப சலுகைகள் கிடைச்சிருக்கு.
ம். ம்.
அப்ப சலுகைகள் இல்லாத நாட்கள். அப்போ வந்து எங்களுக்கு கொஞ்சம் அது வந்து நாங்க நாங்க தான் ஏர்ன் பண்ற மாரி இருக்கும். ஸோ நாங்க தான் போயிட்டு அந்த மாரி நாங்க வேலை செஞ்சு தான் பொழைக்கிற மாதிரி இருந்துச்சு.
ம். ம்.
அதான் சொல்றேனே, பெரிய பெரிய சேட்டுங்க கடைங்களுக்கு, சேட்டுங்களோட கல்யாணங்களுக்கெல்லாம் போயிட்டு நாங்க வந்து நிகழ்ச்சி நிரல் பண்றது, ஆடல் பாடல் நடத்துறது, அந்த மாரி பண்ணி தான் வந்து நாங்க ஏர்ன் பண்ணோம் மணிலாம்.
ம். ஓகே. ஓகே. அந்த டான்சர்ஸ் லைஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
ஸோ அதில அந்த மாதிரி தான் சேட்டுங்க.
மேபி அது எப்படி இருந்துச்சு? அதுல அந்த ஒரு லைஃப் ஒண்ணு போகும்போது, அது உங்களுக்கு ரொம்ப சேஃபா இருந்துச்சா? இல்ல எப்படி இருந்தது?
எதுலயுமே எங்களுக்கு வந்து சேஃப்ன்னு ஒண்ணு வந்து கண்டிப்பா கிடையவே கிடையாது. நாங்க வைக்கிற எல்லா இடத்துலயுமே எங்களுக்கு பொண்ணுங்களுக்கு சேஃபா இருக்கா ஃபர்ஸ்ட்டு?
அப்படியா? ஓகே. கஷ்டம். ம். ம்.
இல்லங்கும்போது, எங்களுக்கு எந்த இடத்துல சேஃபா இருக்கும்? நெவர் எவர். எப்பவுமே இருக்கவே இருக்காது எங்களுக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டா ஏதாவது ஒரு இடத்துல ஒருத்தன் இருப்பான்.
ஓகே. ம். ம்.
10 பேத்துல ஒருத்தன் இருப்பான்.
ஓகே.
எவனாச்சும் ஒருத்தன் இருப்பானுங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆட போற இடத்துல குடிச்சிட்டு வந்து அங்கங்க கை வைக்க வர்றது, இடுப்ப இழுக்க வர்றது.
ம். ம்.
என்ன டான்ஸ் தானே ஆடுற, அப்புறம் என்ன ரொம்ப நடிக்கிற அப்படின்னு சொல்றவன் இருப்பானுங்க.
ம். ஓகே.
நம்ம ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னாவே நம்மள வந்து ஒரு ஏளனமா தான் பார்க்கறது. ஸோ அதான் எங்க போனாலுமே ஸ்ட்ரகிள் இருக்கும். இல்லாம இருக்காது.
ஓகே.
பாலியல் தீண்டல்களும், தூண்டல்களும் இருக்க தான் செஞ்சுட்டு தான் இருக்குது.
ம். இப்போ வரைக்கும்.
இப்ப வரைக்குமே இருக்கு. ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அதெல்லாம் இருக்குன்னு சொன்னா.
ஓகே. இப்ப எப்படி அத ஃபேஸ் பண்ண கத்துக்கிட்டீங்க?
நான் இப்போ அந்த மாரி இடத்துங்களெல்லாம் நான் போறதில்ல இல்லையா? நான் வந்து இப்போ அந்த மாரி ஷூட் இந்த மாரி போறனால எனக்கு அந்த இடத்துல இல்ல.
ம்.
இப்ப இருக்கிற பீப்பிள்ஸ், இப்ப இருக்கிற இங்க இருக்கிற ஜெனரேஷன்லாம் வந்து புரிதல் வந்துருச்சு.
ம்.
ம்.
இவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், இவங்களுக்கான வேலை கொடுக்கணும், இவங்களையும் மதிக்கணும்னு சொல்கிற சில என்ஜிஓலாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஸோ அவங்க மூலமாக போகும்போது எங்களுக்கு சேஃப் தான்.
சர்ஜரி டைம் அப்படிங்கிறது லைக் நீங்க சொன்ன மாரி அது ரொம்ப பெயினா இருந்திருக்கும். அந்த ஒரு பீரியட் ஆஃப் டைம் வந்து. அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம அமௌண்ட் சேர்க்கிறதே வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு, யார் யார்கிட்டயோ நம்மளால அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திருப்போம் ஒரு மணி. திரும்ப அந்த ஒரு ப்ராசஸ்க்குள்ள நம்ம போகும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும், அந்த ஒரு வலி வந்து பயங்கரமா இருக்கும்ல. லைக் அது எப்படி இருந்தது?
அதான் நான் சொல்கிறேனே, இது வந்து ஒரு சின்ன சர்ஜரின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான்லாம் வந்து ஏற்றுக்க மாட்டேன்.
ம். ம்.
இதோட வலிகளும் வேதனைகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது.
ம்.
ஒரு சர்ஜரி பண்ணுறதுங்கிறது சும்மா இல்லை, போனோன்னா போயிட்டு நம்ம பண்ணோன்னா இப்படி ஆயிட முடியாது.
ம்.
இது ரொம்ப பெரிய வலி. எவ்வளவோ திருநங்கைகள் இன்னைக்கு சொல்கிறேன், இவ்வளோ பெரிய சர்ஜரி பண்ணி இவங்க முன்னாடி வந்து அவங்க நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன ரெஸ்பெக்ட் கொடுங்க.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க எப்படி அவங்க அவங்க மன வேதனையாக இருந்தால் அவங்க வந்து தன்னோட உயிர் நாடியான உறுப்புகளை அறுத்து எரிஞ்சு உங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அது எங்களுக்கு வேண்டா வெறுப்பாக இருந்திருக்கும்.
ம். ம்.
எங்களோட ஹார்மோன், நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களோட உடம்புல ஏதோ ஹார்மோன் சேஞ்சஸ்னால தான் இப்படி நாங்கள் ஆயிருக்கோம்.
ம். ம்.
யாரும் வந்து போயிட்டு வற்புறுத்தியோ இப்படி பண்ணி யாருமே வற்புறுத்தணுன்னு போயிட்டு வா நான் போய் பண்ணிடுறேன்னு யாரும் பண்ண போகிறதில்ல.
ம். ம்.
எங்களோட மரபணு மாற்றங்களால் நாங்கள் செயல்படுத்துகிற முறை இதெல்லாம்.
ம்.
இறந்தாலும் இப்படி இறந்துடலாங்கிறனால எங்களுக்கு ஒரு தேவைப்படாத ஒரு உறுப்பு என் உடம்புல இருக்குது, அது எனக்கு வேணாம், அகற்றேன், அவ்வளோதான்.
ஓகே.
ஸோ அதோட வலிகள், வேதனைகள், அதில் வர்ற இரத்த துளிகள்லாம் பார்த்து நான் எவ்வளோ கண்ணீர் விட்டுருக்கிறேன்.
ம். ம்.
அப்படி கண்ணீர் விட்டு நான் வரும்போது நீங்கள் அசால்ட்டாக எங்களை பார்த்தோன்னே இந்த மாதிரி பொட்டை, ஏ பொட்டை 9 உசுன்னு சொல்லிடுறீங்க.
ம். ம்.
ஆனால் அதை நாங்கள் வர்ற வழி கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணி வர்ற வழியோட ஸ்ட்ரகிள் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
எதுக்காக? நீங்கள் என்னை ஒரு நிமிஷம் பொண்ணாக பார்க்க மாட்டியா, என்னை பொண்ணாக நினைக்க மாட்டியாங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு சின்ன ஆசைகளுக்காக.
ம்.
ஸோ நீ ஈஸியாக அதை சொல்லிடலாம், அந்த வேர்டை வச்சு எங்கள் மனசை வந்து நீ புண்பற்றலாம்.
ஓகே. ம்.
ஆனால் அதில் நாங்கள் கடந்து வந்த பாதைகளோட வழியை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, எழுதப்படாத ஒரு ரத்த சரித்திரம் தான் அதெல்லாம்.
ஓகே. ம்.
ஸோ அதுலேருந்து வந்திருக்கும் போது எங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு தான் சொல்கிறோம்.
இன்னைக்கு நெறைய பேர் உங்கள பார்க்கும்போது, நீங்க வந்து ஒரு பொண்ணு மாரியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்கும்.
அதான் சொல்கிறேன், இதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ம்.
நாங்கள் எதுக்காக இந்த ஆப்ரேஷன் பண்ணி இங்கே வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களோட இந்த ஒரு வார்த்தைகளுக்காக மட்டும்தான்.
ம்.
பொண்ணு மாதிரி இருக்கம்மா, பொண்ணு தான் நீ, பொண்ணு மாதிரி இல்லை பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும் போது அது எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை தருது.
ஓகே. ம்.
ஆனால் நீங்கள் எங்களை வந்து அடைமொழி வச்சும் கேலி கிண்டல்கள் செய்யும் போதும் நாங்கள் கடந்து வந்த பாதைகள் நினைக்கும் போது அது எவ்வளோ வலி வேதனையாக இருக்குது.
ஓகே.
இதுக்கு தான் இது பண்ணிட்டு வந்திருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே. எப்படி டக்குன்னு ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுச்சு?
அதான் எனக்கே வந்து இது ஒரு ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ கிடச்சது வந்து எனக்கு மதன் மூலமாக தான் கிடச்சிச்சு.
ம். ம். ம்.
நீங்கள் நான் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, யூடியூப் சேனலில் அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு அப்ரோச் பண்ணார்.
ஆமா.
ஃபஸ்ட்டு அவர் என் பொண்ணை வச்சு எடுத்தார்.
ஓகே. ம்.
கல்பனா சந்திரா அப்படிங்கிற கேரக்டர் பண்ணது என் பொண்ணு.
ஓகே.
அவங்க மூலமாக எடுக்கும் போது தான் அப்புறம் அவங்க மூலமாக என்ன தெரிஞ்சு வந்து எனக்கு வந்து நீங்கள் பண்ணலாம், நல்லா பப்ளியாக அழகாக பொண்ணு மாதிரி இருக்கீங்க, நீங்கள் எனக்கு ஒரு அக்கா கேரக்டரில் பண்ணுங்கன்னு சொல்லி நான் அப்ரோச் பண்ணார்.
ம். ஓகே. ம்.
எங்க எந்த ஒரு மீடியா கண்டிப்பா எனக்கு வந்து சொன்னாலுமே, அவருக்கு நான் எங்க இருந்தாலும் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கேன்னு தான் சொல்லணும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ அவர் தான் வந்து என்னோட திறமைகள வெளிப்படுத்தினவரு.
ம்.
உங்களால முடியும் வாங்க, நீங்க ஆக்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
அப்புறம் எனக்கு ஆக்டிங் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு.
ம்.
பட் ஆனா அதுக்கான எனக்கு ஸ்டேஜ் கிடைக்கல. அதுக்கான எனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காம இருந்துச்சு.
ம். ஓகே.
அப்பதான் வந்து மதனோட எனக்கு அந்த இது கிடைச்சம்போது ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு.
ம். அதுல வந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு ஒரு ஆக்டிங் மூலமா வந்தது?
ஐயோ! சத்தியமா தனி மரியாதைகள் தான் கிடைச்சுச்சு.
ம்.
அக்கா, எங்க போனாலும் அக்கா, அம்மா அந்த மாரி ஒரு ரெஸ்பெக்ட்டோட என்ன கூப்பிடும்போது ரொம்ப ஹேப்பியா இருந்துச்சு.
ம். ம்.
மக்களிடையே எனக்கு ரொம்ப ஆதரவு கிடைச்சுச்சு அந்த இடத்துல கூட.
ம். திரும்ப அடுத்த கட்ட பிளான்ஸ் எல்லாம் என்ன உங்களுக்கு?
அதான் அடுத்தடுத்து எப்படியும் எனக்கு ஒரு பெரிய வெள்ளி திரையில கண்டிப்பா நான் போய் கால் பதிக்கணும். பெரிய பெரிய நல்ல நல்ல ஒரு திரைப்பட நடிகர்கள் கூடயும் எனக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கான ஒரு சீன்ஸ் கிடைக்கணும்.
ம்.
அப்புறம் நம்ம விஜய் டிவில பிக் பாஸ்க்குள்ள போகணும்னு ஆசையா இருக்கு.
ம்.
ஸோ ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
ம்.
பார்க்கலாம், ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கண்டிப்பா போவேன்.
கண்டிப்பா கிடைக்கும். ம்.
Yes, thank you, thank you so much.